Hi friends, welcome back to my YouTube channel. நான் உங்கள் ராஜமுருகன். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக பெற்றோர்களுக்கான ஒரு சிறப்பு வீடியோன்னு சொல்லலாம். பெற்றோர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த காலத்தில் தங்களுடைய குழந்தைகள் பள்ளிக்கு சென்று 100% அட்டண்டன்ஸ் வாங்கி அதுக்கான சர்டிஃபிகேட்டோ இல்லை மெடலோ வாங்கினா ஒரு பெரிய விஷயம் நினைக்கிறாங்க. அது ஒரு பெரிய விஷயமாக இருந்தாலும் அதை விட மேலும் பெரிய விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் இழக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். என்ன காரணம்னாக்கா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சமூகத்தில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு முழுமையாக தெரிய வர்றதில்ல. அதனால் குழந்தைகளை கல்யாணம், காதுகுத்து, இலவு, திருவிழா போன்ற நல்ல கெட்ட விஷயங்களுக்கு கொண்டு போகும்போது குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாகரிகம், பண்பாடு, உறவுகளின் வலிமை, ஒற்றுமை, சிரிப்பு, அன்பு, பாசம், அழுகை போன்ற அனைத்து விஷயங்களும் தெரிய வரும். ஸோ அந்த லீவ் எடுக்காத நாளில் தெரியறதை விட நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகம் லீவ் எடுத்த நாளில் வந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பது என்னோட மிக ஆணித்தரமான கருத்துன்னு சொல்லலாம். உங்கள் குழந்தைகளை பல்வேறு வகையான நிகழ்ச்சிகளுக்கு கொண்டு போங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.